அனைவருக்கும் வணக்கம். நெல்லை மாவட்ட ஊடக மீடியா நண்பர்கள், நான் அரசியலில் ஆரம்ப காலம் தொட்டு இன்று வரையிலும் என்னோடு பல்வேறு சந்தர்ப்பங்களில் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் எல்லா காலங்களில் என்னோடு எனக்காக உதவி புரிந்த நல்ல செய்திகளை நாளும் தந்து கொண்டிருக்கின்ற எனது அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பதினோரு ஆண்டு கால ஆட்சியில் என்னென்ன செய்தார்கள் நாட்டிற்கு என்பதை சொல்லுவதற்காக இந்த கூட்டம் இன்றைக்கு உங்களை எல்லாம் சந்திக்கின்ற அந்த வாய்ப்பினை பெற்றிருக்கிறது. கடந்த பதினோரு ஆண்டுகளில் மட்டும் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டை விடவும் மூலதன கணக்கில் கணிசமான முறையில் கிட்டத்தட்ட நூற்றி ப நூற்றி பன்னெண்டு லட்சம் கோடியை மூலதன செலவுக்கு மட்டும் மோடி அவர்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா, ஒரு நாடு முன்னேற வேணும் அப்படின்னாக்கி ஒரு நாடு பாதுகாப்பான நாடாக இருக்கணும். அது பாதுகாப்பு நாடாக இருக்கணும். பாதுகாப்பிற்காக எவ்வளவு பணம் செலவிடப்படுகிறது. அதே போல் உள்கட்டமைப்பு வசதி, ஒரு நாடு மேம்பாடு அடைகிறதுக்கு உள்கட்டமைப்பு வசதி, அதாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு சொல்லக்கூடிய உள்கட்டமைப்பு வசதி, அது தரைவழி மார்க்கம், கடல் வழி மார்க்கம், ஆகாய மார்க்கம், விமானம், இது மூணும் டெவலப் பண்ணியிருக்கணும். கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலு முன்னால் வரைக்கும், அதுக்கப்புறம் பிரதமர் மோடி அவர்கள் வந்த பிறகு எண்பத்தஞ்சு புதிய விமான நிலையங்கள், நானூறுக்கும் மேற்பட்ட வந்தே பாரத் ரயில்கள், பல லட்சம் கோடியான மதிப்புள்ள ரயில்வே நிலையங்கள் பராமரிப்பு, நாலு வழிச்சாலைகள், ஆறு வழிச்சாலைகள், எட்டு வழிச்சாலைகள், சுரங்கப்பாதைகள், இது அனைத்தையும் உருவாக்கி மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு நாடு ஒரு உயர்ந்த நிலையில் போவதற்கு மோடி அவருடைய ஆற்றிய பணிகள் என்பது மிகப்பெரிய விஷயம். பாதுகாப்பை பொறுத்த மட்டிலும் அண்டை நாடுகள் பல்வேறு அச்சுறுத்தல் இருந்தாலும் பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் எல்லா நாடுகளுக்கும் சுற்றுப்பிரயாணம் செஞ்சு மிகப்பெரிய விஷயம் என்னென்னா, இந்த செந்தூர் ஆப்ரேஷன், பகல்காம் நகரில் இருபத்தி ஆறு பேரை படுகொலை செய்த பாகிஸ்தான் தீவிரவாதிகள், பாகிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு பதிலடி கொடுக்கிற வகையில் பாகிஸ்தான் ராவல்பிண்டிக்கே போய் நம்மளுடைய எல்லையிலிருந்து நூறு கிலோமீட்டர் தாண்டி நமது ஏவுகணையெல்லாம் அடித்து சுக்கு நூறாக்கி, அவருடைய இராணுவ தடவாளங்களையும் சுக்கு நூறாக்கி, அது பிறகு நம்ம நாடாளுமன்ற உறுப்பினர்களை எல்லாம் வெளிநாட்டுக்கு அனுப்பி எல்லா இடத்துலையும் போய் பேசினாங்க. ஆனால் பாகிஸ்தான் அது மாதிரி அவங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அனுப்பி பேசினாங்க. அமெரிக்காவிலலாம் நீங்கள் செஞ்சது தப்பு, முதல்ல தீவிரவாதத்தை ஒழிச்சிட்டு வாங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அந்த அளவுக்கு நாட்டினுடைய பெருமையை, இந்தியா அப்படின்னு சொல்லக்கூடிய நாட்டினுடைய பெருமையை உலகளவில் உயர்த்தி பாதுகாப்பிற்கு மிகப்பெரிய உறுதியை தந்திருக்கிறது நமது மோடி அவர்கள். அதேபோல் விவசாயத்தை பொறுத்த மட்டும் பார்த்திங்கன்னா ஆர்கானிக் விதைகளுக்காக கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாய்க்கு மேலே, அதாவது நம்மளுடைய பாரம்பரிய விதைகளை பாதுகாக்கிறதுக்காண்டி நூறு கோடி ரூபாய்க்கு மேலே பண்ணியிருக்காங்க. அது விவசாயம். ஏன்னா நம்ம நாட்டு விவசாயத்தை நம்பி தான் இருக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா நூறு கோடி ரூபாய்க்கு மேலே, பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே விவசாயத்துக்கு மட்டும் செலவு பண்ணியிருக்கிறாங்க. அதில் வந்து எல்லா விவசாயிகளுக்கும் இந்தியாவில் எல்லாருக்கும் மாதம் ஆறாயிரம் ரூபா கொடுக்குற திட்டம் வந்து மிகப்பெரிய திட்டமாக இருக்குது. அது மாதிரி ரேஷன் கடையில் வந்து கரீப் கல்யாண் யோஜனா, ஏழைகளுக்காக அந்த உணவு வழங்கலில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் அவங்க வந்து எல்லாருக்கும் இன்றைக்கி ரேஷன் கடையில் அரிசி கொடுத்துட்ருக்காங்க, உணவுப் பொருள் வழங்கிட்டு இருக்காங்க. ஆனால் திமுக அரசாங்கம் எல்லாம் நாங்கள் தான் கொடுக்கோம் அப்படின்னு அவங்க திமுகவில் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இப்படியாக நாட்டுடைய பாதுகாப்பு, நாட்டினுடைய வளர்ச்சி, நமக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய விவசாயம், போக்குவரத்து, ரயில் மற்றும் விமான போக்குவரத்து, இது எல்லாம் இன்றைக்கி உலக அளவில் பேசப்படுகிற அளவில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நமது மோடி அவர்கள் தந்திருக்கிறார்கள். இதே மாதிரி சுகாதாரத்தை பொறுத்த மட்டும் ஆயுஷ்மான் திட்டம், ஆயுஷ்மான் திட்டத்தில் மட்டும் கிட்டத்தட்ட பல பல கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டு அதுக்கிட்ட எல்லா மக்களும் அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் அவங்களுக்கு ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தில் அந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. உலக பொருளாதாரத்தை பொறுத்த மட்டும் ரெண்டாயிரம் வாஜ்பாய் பீரியட் அரசாங்கத்திலேருந்து பன்னெண்டாவது இடத்துல இருந்தோம். அதுக்கப்புறம் வாஜ்பாய் அரசாங்கத்துக்கு அப்புறம் காங்கிரஸ் வந்து பன்னிரெண்டாவது இடத்துல இருந்தோம். இன்றைக்கி ஃபோர் ட்ரில்லியன் டாலரை தாண்டி உலக அளவில் இன்றைக்கி ஆறாவது இடம் போய் அஞ்சாவது இடம் வந்து இன்றைக்கி நாலாவது இடம் மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சியில் உலக அளவில் இந்தியாவை கொண்டு வந்தது வந்து நமது பாரத பிரதமர் மோடி அவர்கள். இப்படியாக நல்ல திட்டங்களை இந்த பதினோரு ஆண்டுகால ஆட்சியில் அவர்கள் தந்திருக்காங்கன்னா இதை மேடை போட்டு சொல்கிறது சொல்கிறது சொல்கிறதுக்கு இவ்வளோ விஷயங்கள் நிறைய இருக்குது, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆக அதை சொல்லிக்கொண்டே போகலாம். கட்சி தமிழகத்துக்கு மட்டும் தமிழகத்துக்கு மட்டும் பத்து லட்சம் கோடி நிதி தனியாக கொடுத்துருக்கிறாங்க. ஜிஎஸ்டி அதெல்லாம் இல்லாமல் கூட இதுவரைக்கும் நிதி பாக்கி இல்லாமல் கொடுத்துருக்குறாங்க. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் தமிழன் பெருமையை இது பண்ணுறதுக்காகவும் திருக்குறளை வந்து அறுபத்தி மூணு மொழிகளில் மொழிபெயர்த்து உலகம் பூராமே இன்றைக்கி திருக்குறளை பெருமையாக காட்டியிருக்காங்க. ஐநா சபைக்கு போனாலும் சரி, அயோத்திக்கு போனாலும் சரி, அங்கேயும் திருவள்ளுவரையும் தமிழ் ப பண்பாடு கலாச்சாரத்தை சொல்லுவதையும் அவர் எங்கேயுமே தயங்கினது கிடையாது.
தமிழை பரப்புகிற வகையில் காசியில் தமிழ்ச்சங்கம். நம்ம பண்டைய தமிழர்கள்லாம் வந்து காசியிலே போய் அங்கே போய் நிறைய தொழில் பண்ணியிருக்காங்க, பர்மா வரைக்கும் போயிருக்கிறாங்க. ஆக தமிழன் வந்து அங்கெல்லாம் போயிருந்தோம்னா அங்கேயும் ஒரு தமிழ்ச்சங்கம். அப்புறம் குஜராத்தில் உள்ளவங்க இங்கே வந்திருக்கிறாங்க, இங்கே உள்ளவங்க அங்கே போயிருக்கிறாங்க. அதனால் குஜராத்தில் ஒரு தமிழ்ச்சங்கம். ஆக மதுரையில் தான் நம்ம தமிழ்ச்சங்கம் இருந்து நம்ம சொல்லுவோம் பாண்டிய மன்னர்கள் காலத்தில். ஆனால் மோடி அவர்கள் காசியிலும் குஜராத்திலும் தமிழ்ச்சங்கம் தொடங்கி ஆண்டுதோறும் நடத்தி மிகப்பெரிய பெருமை.